எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்ட எண்கள் பாருங்க. இதுல 243ல இருந்து தொடங்கலாம். 243, 81, 27, 9. அப்ப இதை மூன்றினுடைய அடுக்குகளா மாத்துங்க. 243 அப்படிங்கிறது 3இன் அடுக்கு 5, 81 பார்த்தீங்கன்னா 3இன் அடுக்கு 4, அடுத்து 27ங்கிறது 3இன் அடுக்கு 3. அப்போ 9 3இன் அடுக்கு 2ன்னு சொல்லலாம். அப்போ அடுத்து நமக்கு வர வேண்டிய எண் 3இன் அடுக்கு 1. அப்போ இதுல இருந்து மீதி உள்ள எண்களுக்கான அமைப்பையும் நம்ம யோசிக்கணும். அப்போ 3, இப்போ 3 ரெண்டால பெருக்குங்க, 6 கிடைக்குமா? இப்போ 6 ரெண்டால பெருக்குனா 12, 12 ரெண்டால பெருக்குனா 24, 24 ரெண்டால பெருக்குனா 48. ஒரு பொதுவான அமைப்பு கிடைச்சிருச்சா? விடுபட்ட இடத்துல கிடைக்க வேண்டிய எண் 3. அப்ப சரியான பதில் ஆப்ஷன் ஏ 3.